வணக்கம், என் பேர் பாலாஜி. இது வந்து கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்தில் மேலருங்கணம்ன்ற கிராமத்தில் இருக்குது. இங்கே பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 12 ஏக்கர் நிலத்தில் மீன் குஞ்சு வளர்ப்பு மற்றும் மாடு வளர்ப்பு, மண்புழு உற்பத்தி, மண்புழு உரம் உற்பத்தி இது எல்லாமே பண்ணி ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக ரெடி பண்ணி இங்கே சேல்ஸ் கொடுத்துட்ருக்கோம் எல்லாமே. இது மோர் தென் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு 35 வருஷமாக நாங்கள் இதை இந்த ஃபீல்டில் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து 1987 அப்பா ஆரம்பித்தது. அப்பாவுக்கு அப்புறம் இப்போ வந்து நான் பார்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு பயோடெக் கிராஜுவேட் முடிச்சிருக்கேன். இப்போ பயோடெக் முடிச்சுட்டு முழு நேரமாக இதுதான் பண்ணிகிட்ருக்கேன் நான். இப்போ இங்கே மீன் குஞ்சு உற்பத்தின்னு பார்க்குறப்ப மொத்தம் வந்து ஒரு 11 ரகம் பண்ணிகிட்ருக்கோம் இங்கே மீன் குஞ்சு உற்பத்தியில். இதில் கெண்டை ரகங்கள்னு பார்த்துக்கிட்டா ஒரு 6 ரகத்துலேருந்து 7 ரகம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து அடிஷ்னல் ரகமாக பார்த்தீங்கன்னா விரால் மீன் குஞ்சும் பண்ணிகிட்ருக்கோம், கொடுவா மீன் குஞ்சுகளும் பண்ணிகிட்ருக்கோம். இது போக வந்து ஜிலேபி மீன் குஞ்சுகளும் தனியாக பண்ணிகிட்ருக்கோம். மொத்தம் வந்து ஒரு 11 ரகம் மீன் குஞ்சுகள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மீன் குஞ்சுகள்னு வரப்போ இதை வந்து கல்கத்தாவிலேருந்து நேரடியாக மீன் குஞ்சுகளை கொள்முதல் பண்ணி அதை வந்து இங்கே வந்து கேஜ் சிஸ்டம்ன்ற முறையில் ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் மீன் குஞ்சுகளை ஆப்பால் வளர்த்து அதுக்கப்புறம் திருப்பி அதை குட்டையில் வளர்த்து அதுக்கப்புறம் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வருவோம். இதை மீன் குஞ்சுகளோட சராசரி விலைன்னு பார்க்குறப்ப நம்ம கொடுக்குற விலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 பைசாலேருந்து ஆரம்பித்து மீன் குஞ்சுகளோட விலை 6 ரூபாய் 7 ரூபாய், மீன் குஞ்சுகளோட எண்ணிக்கை பொறுத்து மீன் குஞ்சுகளோட எடை பொறுத்து மீன் குஞ்சுகள் வந்து கிலோ 150லேருந்து 160 ரூபா வரைக்கும் மீன் குஞ்சுகளாக கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு 35 வருஷமாக மீன் குஞ்சு பண்ணைன்றப்ப இது வந்து மொத்தமாகவே கெமிக்கல் இல்லாத இயற்கை முறையில் என்னென்ன பண்ண முடியுமோ அது இயற்கை முறையில் தீவனமாகட்டும் எதுவாக இருந்தாலும் இயற்கை முறையில் வளர்க்குறோம். மீன் குஞ்சுகள் தீவனம்னு பார்க்குறப்ப புண்ணாக்கு, ஜீவாமிர்தம் இது ரெண்டை தவிர வேறு எதுவும் தீவனமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. இதை ரெண்டையும் யூஸ் பண்ணுறப்ப மீன் குஞ்சுகளுக்கு நோயும் வர்றது கிடையாது. நோயின்றது வந்து 99% கிடையாது நோய். அப்படியே அந்த 1% நோயின்னு இருந்தாலும் மஞ்சத்தூள், உப்பு போன்ற இந்த மாதிரி இயற்கையான பொருட்களே அந்த நோய் வந்து சரியாயிடுது ஈஸியாகவே. இதுக்கு அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணைன்னு வரப்ப மாட்டு பண்ணையும் ரெண்டாவது மண்புழு உரமும் இருக்குது. மண்புழு உரம் வந்து ஒரு டன்னு வந்து 9,000லேருந்து 10,000 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். அதை மேம்படுத்தி, அதாவது மண்புழு உரம் டேரெக்டாக மண்புழு உரமாக கொடுக்காத மேம்படுத்தி சூடோமோனஸ், மீனமிலம் இதை மாதிரி சேர்த்து கொடுக்குற மண்புழு உரம் வந்து 15 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். புழுவும் உற்பத்திக்கு இப்போ நீங்கள் உங்கள் இடத்துல புழு இப்போ மண்புழு உரம் தயார் பண்ண போகிறீங்கன்னா புழுவும் சேல்ஸ் கொடுக்குறோம். கிலோ 450 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம் புழுவும். இப்போ இந்த மீன் குஞ்சுகள்னு பார்க்குறப்ப இங்கே லோக்கல் மட்டும் இல்லை, இங்கே வந்து தமிழ்நாடு முழுக்க டெலிவரி கொடுப்போம். நீங்கள் எந்த இடத்துக்கு கேட்டாலும் டெலிவரி கொடுப்போம். நீங்கள் கேட்குற எண்ணிக்கையை பொறுத்து அதோட டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம்ன்றது மாறும். ஒரு 1000 எண்ணிக்கையில் கேட்குறீங்கன்னா ஒரு பாலித்தீன் பேக்கில் எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த ரகங்கள் கேட்குறவங்க தனித்தனியாக பேக்கிங் போட்டு கொடுத்துருவோம். எண்ணிக்கை அதிகமாக வரப்ப 1 லட்சம் மீன் குஞ்சுகள், 2 லட்சம் மீன் குஞ்சுகள்ன்றப்ப பெரிய பெரிய ஈச்சர் வண்டிகளில் டேங்க் வச்சு சிலிண்டர் வச்சு எந்த இடத்துக்கு கேட்குறாங்களோ, அதாவது இந்த எங்களுக்கு வந்து இதில் அளவுன்றது கிடையாது, இந்த ஊர் தான் அந்த ஊர் தான்றது. தமிழ்நாடு, ஆந்திரா, கல்கத்தா எங்கே வேணாலும் நாங்கள் மீன் குஞ்சுகளை எடுப்போம். அது மாதிரி இங்கே வந்து சப்ளையும் திருப்பி கொடுப்போம் அந்த இடத்துகளுக்கு. இது மாதிரி நம்ம கிட்டேருந்து வாங்கிட்டு போகிற மீன் குஞ்சுகளை அவங்க ஏரி குளங்கள்ல வளர்ப்பாங்க. ஏரியில் விடுறப்ப இயற்கை தீவனத்தில் வளர்ப்பாங்க. குட்டையில் வளர்க்குறப்ப அதுக்கு தீவனங்கள் கொடுத்தாகணும். மீன் தீவனங்கள் இருக்குது, புண்ணாக்கு இருக்குது, தவிடு இருக்குது, இந்த மாதிரி தீவனங்கள் கொடுத்து வளர்ப்பாங்க. வளர்த்ததுக்கப்புறம் திருப்பி அந்த மீனை நாங்களே எடுத்துக்கிட்டு, அவங்க கொடுத்தாலும் நாங்களே எடுத்துப்போம். இப்போ மீன் இருக்குது எங்ககிட்ட எடுத்துக்கோங்கன்னா நாங்களே எடுத்து அதை விற்பனையும் பண்ணிப்போம். அந்த அந்த இதுவும் இருக்குது. இப்போ மீன் குஞ்சுகள் கொடுப்போம், திருப்பி மீனாகவும் அவங்க கிட்ட இருந்து பைபேக்கும் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் மீன் குஞ்சுகள்னு பார்க்குறப்ப இதில் ஒரு ரகம் மீன் குஞ்சுகள் மட்டும்தான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் விடுற மீன் குஞ்சு இனப்பெருக்கம் ஆகும். அதாவது ஜிலேபி மீன் சொல்கிற மீன் குஞ்சு மட்டும்தான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் விடுற மீன் குஞ்சு உங்கள் இடத்துல திருப்பி இனப்பெருக்கம் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். மீதி நீங்கள் எடுத்துகிட்டு போகிற எந்த மீன் குஞ்சுமே, அதாவது கெண்டை ரகங்களாகட்டும், வவ்வா ரகமாகட்டும், இந்த 7 ரக மீன் குஞ்சுகள் வந்து ஒரு தாய் பருவம் அடையிறதுக்கே 2 வருஷத்துலேருந்து 2.5 வருஷம் ஆகும். அந்த அளவுக்கு யாரும் பொறுமையாக மீன் வளர்க்குறது கிடையாது. இப்போ 2 வருஷம் பருவம் வரத்துக்கே ஆகுன்றப்ப இந்த மீனோட சந்தைப்படுத்துதல் என்று பார்த்தீங்கன்னா 6 மாதத்துலேருந்து 7 மாதத்துக்குள்ளே விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதனால அது அங்கே போய் வந்து ப்ரீடிங் ஆகிறதுன்றது நடக்காத காரியம். இதை திலேப்பியா மட்டும் 2 மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே என்ன பெருத்துக்கு வந்துடும். அதனால் அது மட்டும் குஞ்சு பொரிக்கும் எல்லா இடத்துலையுமே. இப்போ இதில் மீன் குஞ்சு உற்பத்தின்னு பார்க்குறப்ப வெளியில் இருக்க ஃபார்மர்ஸ் மட்டும் இல்லாத அரசாங்க கொள்முதலும் இருக்குது. இப்போ 2 டேமுக்கு நம்ம ரெகுலராக சப்ளை கொடுத்துட்ருக்கோம். ஒன்று வந்து சூளாங்குறிச்சி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், இன்னொன்று வந்து கோமுகி அணை. இது 2 டேமுக்குமே ரெகுலராக மீன் குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் அரசு இல்லை தனியார்ன்றது கிடையாது, யாருக்கு மீன் குஞ்சு உற்பத்தி எங்கே மீன் குஞ்சு வேணும்னாலும் நாங்கள் சப்ளை கொடுத்துட்ருக்கோம் எல்லா இடத்துலையுமே. இதில் இந்த மீன் பண்ணைன்னு வரப்போ ஆட்கள் இல்லாத இந்த மீன் பண்ணையை நடத்துறது சும்மா இது. என்கிட்ட வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 12 பேர்லேருந்து 15 பேர் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து மே மாதத்துலேருந்து ஆரம்பிப்போம் மீன் குஞ்சு, அதான் சீசன் ஆரம்பம்னு சொல்லுவோம். சீசன் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சுகளை பொறிக்க வச்சு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ஆப்பா கட்டி வளர்க்க ஆரம்பித்ததுலேருந்து அதை விற்பனைக்கு எடுத்துகிட்டு வரப்ப ஜூலையில் விற்பனை ஆரம்பிப்போம். ஜூலை மாதத்தில் ஆரம்பித்து அடுத்த மாதம் அடுத்த வருஷம், அதாவது ஜனவரி பிப்ரவரி மாதம் வரைக்கும் விற்பனை இருக்கும். திருப்பி ஒரு 3 மாதம் கேப் இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஆட்கள் இல்லாத என்னால் எதுவுமே பண்ண முடியாது. குறைஞ்சபட்சம் 12லேருந்து 15 பேர் வரைக்கும் ஆட்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ரெகுலராகவே. இங்கே வருஷம் 365 நாளும் வேலை இருக்கும். அதாவது பண்டிகை நாட்கள் போக மீதி இருக்க எல்லா நாட்டிலுமே வேலை இருக்கும். ஆட்கள் மட்டும் மாறுவாங்களே தவிர வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த ஒருங்கிணைந்த பண்ணைன்றப்ப அதாவது மீன் குட்டையில் வேலை இல்லைன்னா மற்ற வேலைகள் இருக்கும். மற்ற வேலைகள் இருக்கப்ப இந்த இதை இது பண்ணிப்போம். அதை மாதிரி ஸ்வாப்பிங் சிஸ்டம் மாதிரி ஒரு ஒரு இது, ஆனால் 365 நாளும் வேலை இருந்துட்டு தான் இருக்கும் எப்பயுமே. இதில் மீன் குஞ்சு பராமரிப்புன்னு பார்க்குறப்ப மீன் குஞ்சுகளான தீவனம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம். இதில் தீவனன்றப்ப மீன் குஞ்சுகளுக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்கணும், நாங்கள் வைக்கிற எண்ணிக்கையை பொறுத்து, அதாவது ஒரு குட்டைக்கு வந்து 1,00,000 குஞ்சுகள் வைக்கிறோன்னா அதுக்கு தகுந்த தீவனங்கள் கொடுப்போம். 50,000 மீன் குஞ்சுகள் வைக்கிறோன்னா அதுக்கு தகுந்த தீவனம் கொடுப்போம். இந்த மாதிரி தீவனத்தை வந்து மீன் குஞ்சுகளோட எண்ணிக்கை பொறுத்து, எடை பொறுத்து, அதை எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கோ அதை பொறுத்து தீவனங்கள் கொடுத்துட்டு வருவோம். இது போக வந்து நோய் பராமரிப்பு. மீன் குஞ்சுகள் வந்து ஒரு குட்டையில் விடுறோன்னா அதை அப்படியே விட்டுற மாட்டோம். 2 நாளைக்கு இல்லை 3 நாளைக்கு ஒரு தடவை ரொட்டீனாக அதை செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். மீன் குஞ்சுகளுக்கு ஏதாவது நோய் தாக்கம் இருக்கா, நோய் தாக்கம் இல்லையா, தீவனங்கள் நம்மளுக்கு போடுற தீவனம் மீன் குஞ்சுகள் எடுக்குதா, தீவனம் எடுக்கலைன்னா அதுக்கு வந்து என்ன பண்ணணும், அந்த மாதிரி வந்து ரொட்டீன் செக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் அதில். அதனால வந்து மீன் குஞ்சுகளோட தரம்ன்றது குறையாத 100% இருக்கும். இதில் ரொட்டீன் செக்ஸ் போயிட்டு இருக்கப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருந்தாலும் உடனே ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இதை பெருசாக வளர விட மாட்டோம். எந்த ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அப்பயே சார்ட் அவுட் பண்ணி முடிச்சிருவோம். இதை மீன் குஞ்சுகள் விற்பனைன்னு வரப்ப இங்கேருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் நம்ம பண்ணுறோம், ஒரு மீன் குஞ்சுகளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா அதுக்கு மீன் குஞ்சுகளை குட்டையிலேருந்து பிடிச்சி கேஜில் கண்டிஷனிங்னு ஒன்று பண்ணுவோம். மீன் குஞ்சுகள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண போகுது, இப்போ வந்து சராசரியாக ஒரு 3 மணி நேரம் இந்த மீன் குஞ்சுகள் இங்கேருந்து தொலைவில் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் கண்டிஷனிங் பண்ணுவோம். அதாவது தீவனம் இல்லாத, அதாவது ஃபீடு எடுக்காத ஒரு சின்ன இடத்துல அதை அடைச்சி புது தண்ணி, அதாவது மோட்டர் தண்ணி வச்சு ஃப்ளோ கொடுப்போம். அப்போ வந்து என்ன ஆகும்னா ஆல்ரெடி எடுத்த தீவனங்களை வெளியில் கக்க ஆரம்பிச்சிடும். மீன் வந்து எம்டி ஸ்டொமக் ஆகிடும். அதில் தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். இதை வந்து எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகிறோம், இப்போ ஒரு 2000 கிலோமீட்டர் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா ஒரு நாள்லேருந்து 1.5 நாள் கண்டிஷனிங் பண்ணுவோம். இது மாதிரி தூரத்தை பொறுத்து அதை கண்டிஷனிங் ஆன டைம் மாறும். லோக்கலில் ஒரு மணி நேரத்தில் போகுதுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் கண்டிஷனிங் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ ரகங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் வந்து கெண்டை ரகங்கள் 6 ரகங்கள். கட்லா, ரோகு, மிருகால், சிசி, புல்கண்டை, போட்லா, மொத்தம் 6 ரகங்கள் இருக்குது. இதை தவிர்த்து வர ரகங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வவ்வால் ஒரு ரகம் இருக்குது, ரூப்சந்துன்னு சொல்லுவாங்க. அது வந்து இங்கே நம்ம லோக்கல் இதுக்கு வவ்வா மீன் சொல்லுவோம். அடுத்து வந்து ஜிலேபி மீன், திலேப்பியான்னு சொல்லுவாங்க. அதில் வகைகள் இருக்குது. மோனோசெக்ஸ் திலேப்பியா இருக்குது, நாட்டு ஜிலேபி இருக்குது, இது ரெண்டு இருக்குது.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விரால் மீன் இருக்குது, நாட்டு விரால் இருக்குது, வளர்ப்பு விரால், வியட்நாம் விரால்னு சொல்லுவாங்க, வளர்ப்பு விரால், இந்த 2 விரால் இருக்குது. இதை தவிர்த்து உப்பு தண்ணி மீன்கள்னு பார்க்குறப்ப அதில் வந்து ஒரு 3 ரகம் பண்ணிகிட்டு இருக்கோம். பால்கண்டை பண்ணிட்டு இருக்கோம், அதான் மில்க் ஃபிஷ்னு சொல்லுவோம், அந்த இது பண்ணிட்டு இருக்கோம். சில்வர் பேம்பனோ பண்ணிட்டு இருக்கோம். இதை தவிர்த்து கொடுவா மீன் பண்ணிட்டு இருக்கோம். இது மூணுமே உப்பு தண்ணியிலேருந்து நல்ல தண்ணி மாற்றி வளர்க்குற மீன்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். எறான்னு பார்க்குறப்ப ஸ்கேம்பி ஃப்ரெஷ் வாட்டர் ப்ரான் சொல்லுவாங்க, இருக்க ஒரே ப்ரான் அதுதான் ஃப்ரெஷ் வாட்டருக்கு, அந்த எறா பண்ணிட்டு இருக்கோம். இதில் மீன் வளர்ப்புன்னு வரப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக வந்து 2500 மீன் குஞ்சுகள்லேருந்து 3000 மீன் குஞ்சுகள் வரைக்கும் வளர்க்கலாம். அதாவது ஒரு 5 அடி ஆழம் இருக்க குளங்களுக்கு ஒரு 4.5 அடியிலேருந்து 5 அடி தண்ணி கண்டிப்பாக இருக்கணும். பரப்பளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் இருக்குன்னா 2500 மீன் குஞ்சுகள்லேருந்து 3000 மீன் குஞ்சுகள், அதாவது கெண்டை மீன் குஞ்சுகள், கலப்பு கூட்டு மீன் வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. எல்லா ரகங்களும், அதாவது top layer, bottom feeder, mid layer, இதெல்லாம் சேர்த்து வளர்க்குறப்ப. இல்லை எனக்கு அந்த மாதிரி வளர்க்க விருப்பம் இல்லை அப்படின்றவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒவா மீன் மட்டும் தனியாக வளர்ப்பாங்க. அது வளர்க்குறப்ப ஒரு ஏக்கருக்கு சராசரியாக 4000 மீன் குஞ்சுகள்லேருந்து 5000 மீன் குஞ்சுகள் வரைக்கும் போட்டு வளர்க்கலாம் வவ்வா மீன் வளர்க்குறப்ப. இப்போ இந்த மீன்கள்னு பார்க்குறப்ப வந்து கடலோர மாவட்டங்கள், அதாவது கடல் ஒட்டிய பகுதிகளில் கெண்டை மீனோ இல்லை வவ்வா மீனோ வந்து வாங்கி சாப்பிட்ற இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா கடல் மீன் வருது, அவங்க இது பண்ணையில் வளர்க்குறாங்க அப்படின்றப்ப இதில் எது எதோ போட்டு வளர்க்குறாங்கன்ற ஒரு சின்ன ஒரு தவறான ஒரு பிம்பம் இதில் இருக்குது கண்டிப்பாக. கடல் ஒட்டி இருக்க இதில் இருக்க மக்களுக்கு. இந்த கெண்டை மீன்கள் வளர்ப்பு பொறுத்தளவு ஏரி குளங்களில் எடுத்துகிட்டு போய் விடுறவங்க, இயற்கையாக வளர்க்குறவங்க தான் 90% பங்கு. தீவனம் போட்டு வளர்க்குறவங்கன்றது ஒரு 10% தான். அந்த மீன்கள் வந்து அவங்க சில்லறை வியாபாரத்துக்கு அங்கேயே வந்துடும் உங்களுக்கு. இந்த கெண்டை மீன்கள் பொறுத்தளவு முள் அதிகமான்றது சொல்கிறாங்க. முட்கள்ன்றது வந்து ரகத்தை பொறுத்து மாறும். ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்க மீன்கள் எந்த மீன் எடுத்தாலுமே இல்லை முட்கள் தெரியாது. சின்ன மீன்கள் எடுத்து சாப்பிட்றப்ப முட்கள் இருக்கும் தான் கண்டிப்பாக. அதாவது கூட்டு முட்கள்ன்ற மாதிரி இருக்கும். மீன் பெருசாக பெருசாக எல்லாமே ஒன்றாயிடும். அதில் முட்கள் வந்து பெரிய மீன்கள் முட்களே இருக்காது இதில் சுத்தமாக. இப்போ மாடு வளர்ப்புன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து எங்களுக்கான அனுபவம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு 70 வருஷத்து அனுபவம் இருக்குது. அதாவது தாத்தா வந்து அவரோட சின்ன வயசில் ஆரம்பித்த அனுபவம் இருக்குது. அதுலேருந்து அடுத்த அப்பா இப்போ என்னோட இது வரைக்கும் இப்போ வந்து ஒரு 20 மாடுகள் வரைக்கும் இருக்குது. நம்ம நாட்டின மாடுகளும் இருக்குது, கலப்பின மாடுகளும் இருக்குது. இது எல்லாமே மாடுகள்ன்றப்ப எல்லாமே பால் தான் பிரதானமாக வச்சுருப்பாங்க. எங்களுக்கு வந்து பால் பிரதானம் கிடையாது. இந்த மாட்டு பண்ணைன்னு பார்க்குறப்ப எங்களுக்கான பிரதானம் இது மாடு எதுக்காக இருக்குன்னா சாணம் ப்ளஸ் கோமை, இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான் மாடு வளர்த்துட்ருக்கோம் நாங்கள். பால் எந்த அளவு உற்பத்தி ஆகுதோ அதுக்கு தகுந்த தீவனங்கள் வாங்கி மாட்டுக்கு இது பண்ணிப்போம். இதுதான் எங்களுக்கு வந்து இதில் பாலோட இதை தவிர்த்து சாணம் கோமியம் தான் எங்களுக்கு ஜீவாமிர்தம் ரெடி பண்ணுறதுக்கும் இல்லை மண்புழு உரம் உற்பத்திக்கும் இது ரெண்டுத்துக்குமே மெயினாக இதுக்காக தான் மாடுகள் வச்சுருக்கோம் நாங்கள். இல்லை 15 மாடுகள்னு பார்க்குறப்ப ஒரு சராசரி ஒரு நாளைக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 80லேருந்து 90 லிட்டர் வரைக்கும் பால் உற்பத்தி ஆகுது எங்களுக்கு. அதிக கறவல் கறக்கக்கூடிய மாடுகளும் வச்சுருக்க மாட்டோம். சராசரியாக ஒரு 4 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுகள் தான் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தீவன முறையில் பண்ணைன்னு பார்க்குறப்ப எல்லாமே தீவன கொட்டாயிலே கட்டி வச்சிருந்து வளர்ப்பாங்க. இது வந்து அந்த மாதிரி இருக்காது. காலையில் மாடு மேய்ச்சல் போகும், திருப்பி மதியம் வரும். அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த தீவனங்கள் என்னவோ, பசுந்தீவனங்களாகட்டும் இல்லை அடர் தீவனங்களாகட்டும், என்ன தீவனங்கள் நாங்கள் இது பண்ணுறது இருக்குது தனியாக, அந்த தீவனங்கள் கொடுப்போம். மாடு வந்து மேய்ச்சல் முறையில் இருந்தால் தான் நல்லா இருக்குது. அதனால மேய்ச்சல் முறையிலையும் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை கொட்டாயில் கட்டி போட்டு வளர்க்குற மாதிரி கிடையாது. அது இயற்கையாக என்ன இதுவாகுதோ அதை மாதிரி வளர்த்துட்ருக்கோம் மாட்டு பண்ணையை பொறுத்த அளவுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.